Hello friends, welcome to Srinivas kitchen. நம்ம இப்போ என்ன டிஷ் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து சப்ஜி அப்படிங்கிற ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அதாவது வந்து சப்பாத்தி, நான், ரொட்டி, மசால் தோசை மாதிரி வச்சு சாப்பிட்லாம்.
இப்போ வெஜிடபிள்ஸ் என்னென்னங்கன்னா, உருளைக்கிழங்கு 1 கப், கேரட் 1 கப், பச்சை பட்டாணி 1 கப்.
இதெல்லாம் போட்டு நம்ம சப்ஜி செய்ய போகிறோம். இப்போ ஆனியன், பெரிய வெங்காயம் 2, ஒரு தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி,
1 டேபிள் ஸ்பூன் பூண்டு.
இப்போ ஆரம்பிக்கலாங்க. இப்போ கப் அளவு பார்த்திங்கன்னா 1 கப் உருளைக்கிழங்கு, 1 கப் கேரட், 1 கப் பச்சை பட்டாணி அந்த மாதிரி போடலாங்க. 4 டேபிள் ஸ்பூன் ஆயில். நீங்கள் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், சீரகம் 1 டீஸ்பூன்.
இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க, கம்மியாக இருக்குது, 1 டீஸ்பூனாக போட்டுக்கலாம்.
செகண்ட் வந்து சோம்பு 1 டீஸ்பூன். இது பொரிந்ததும் இஞ்சி 1 டேபிள் ஸ்பூன்,
பூண்டு 1 டேபிள் ஸ்பூன், பொடி பொடியாக நறுக்கிய இஞ்சி பூண்டு.
ஆனியன் பல்லாரி வெங்காயம் 2 பொடி பொடியாக நறுக்கியது. இது ஃப்ரை ஆனதும் இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் ஃப்ரை ஆனதும் நறுக்கி வைத்திருக்கும் உருளைக்கிழங்கு பாருங்கள், உருளைக்கிழங்கு, கேரட், பச்சை பட்டாணியை போட்டு ஒவ்வொன்றாக ஃப்ரை பண்ணலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணி விடணுங்க. பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்கு போட்டாச்சு. செகண்ட் கேரட்டை போட்டு ஃப்ரை பண்ணி விடுங்க. தேடு வந்து பச்சை பட்டாணி இன்னும் கொஞ்சம் சேர்த்து 200 கிராம் வேணாலும் போட்டுக்கலாங்க. எங்கள் வீட்டில் இருந்த பச்சை பட்டாணியை போட்டிருக்கிறேன், நிறையாவும் போடலாம். 200 கிராமே சரியாக போடலாம். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது மஞ்சள் தூள் ½ டீஸ்பூன்.
லைட்டாக ஃப்ரை பண்ண பின்னாடி இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க. அப்புறம் அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்து வெந்துருச்சுன்னா மசாலாக்கள் எல்லாம் போடணும். பார்த்தீங்களா? இது வந்து 1/2 டீஸ்பூன் காரத்துக்காக மிளகாய்த்தூள், சீரகப்பொடி 1 டீஸ்பூன்,
மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன்,
இது காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் கலர் வருவதற்காக. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி இப்படி கலக்கி விட்டுக்கங்க. கிரேவி கொஞ்சம் நம்ம கரம் மசாலா 1/4 டீஸ்பூன். அப்புறம் நம்மளுக்கு வந்து இது ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் 1 டம்ளர் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி லூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கிரேவி மாதிரி கிரேவி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்குறோம். பாருங்கள், பாயில் ஆயிடுச்சு. கரண்டிலேயே இப்படி எடுத்தால் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அதனால் எல்லாமே வெந்திருக்கும். இது வந்து நான் என்ன போடுறேன்னா மேத்தி போடுறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு.
1 டீஸ்பூன் அளவு
மல்லித்தழை இருந்தால் பொடி பொடியாக நறுக்கிய மல்லித்தழை போட்டுக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு. இப்போ என்ன லாஸ்ட்டில் வந்து தக்காளி, இது வந்து பச்சை தக்காளி பொடி பொடியாக நறுக்கியது 1. இது வந்து நம்ம செய்முறை வந்து நம்மளுக்கு வந்து என்னங்கன்னா நம்ம செய்கிறதுக்கு இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? தக்காளியை பச்சையாக போடுறோம். இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஸ்டார் ஹோட்டலில் இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. இந்த டேஸ்ட்டே வேறு லெவல். எப்படி சொல்கிறது, சாப்பிட்டா இன்னும் சாப்பிடணும் போலவே இருக்கும். சப்பாத்திக்கு, நான்கு, ரொட்டிக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. நம்ம மசால் தோசையாக கூட இதை வச்சு
தோசையில் வச்சு நம்ம சாப்பிட்லாங்க.
ரொட்டியில் வச்சு சாப்பிட்லாம். ப்ரெட் இருக்குது இல்லைங்களா, அதில் சென்டரில் வச்சும் கூட சாப்பிட்லாம்.
இதே போல் ஒரு ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். பை.